சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார். இந்த ஒரு 1 மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
Thulam Rasi Palan பிப்ரவரி 26, 2025. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு அனுகூலமான நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புள்ளது. நீண்ட தூர பயணங்களில் கவனம் தேவை. பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கும். கட்டுமானம் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஒவ்வொரு செயலும் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். உறவினர்கள் வழியாக ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தாய்மாமன் வழியிலிருந்து நல்ல உதவிகள் கிடைக்கலாம். சமூக பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். வேலை மற்றும் தொழில் முன்னேற்றத்திற்கு இது ஒரு சிறந்த நாள். 1. நீண்ட தூர பயணங்களில் கவனம் தேவை. இன்று பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். வேலைக்காகவோ குடும்ப தேவைக்காகவோ வெளிநாடு அல்லது நீண்ட தூரத்திற்குச் செல்ல நேரிடலாம். பயணங்களின் போது தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்து பயணிக்கவும். உடல் நலத்தில் சிறு பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால் முன்கூட்டியே தயாராக இருப்பது நல்லது. 2. பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கும். குடும்ப பெரியோர்கள், ஆன்மீகத் தலைவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் போன்றவர்களிடமிருந்து நல்ல வழிகாட்டுதல்கள் கிடைக்கும். அவர்கள் ஆலோசனைகளை கேட்டு செயல்பட்டால் நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் முயற்சிகளை அவர்கள் பாராட்டக்கூடும். 3. கட்டுமானத் துறையில் லாபம் அதிகரிக்கும். புதிய வீடு வாங்கும் திட்டம், வீட்டு வசதி மேம்படுத்தல் போன்ற விஷயங்களில் முன்னேற்றம் காணப்படும். கட்டுமானம், நிலம், வியாபாரம் தொடர்பான திட்டங்கள் சாதகமாக முடியும். செல்வாக்குள்ள நபர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவ வாய்ப்புள்ளது. 4. எதிலும் திட்டமிட்டு செயல்படவும். உங்கள் முக்கியமான வேலைகளில் கட்டுப்பாட்டுடன் செயல்படுவது அவசியம். பணியில் கவனமாக, முறையாக திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்றைய தினம் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். 5. உறவினர்கள் வழியாக ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தினரும் உறவினர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் சில நெருக்கமான உறவினர்கள் உதவுவார்கள். உறவினர்களால் மகிழ்ச்சி தரும் நிகழ்வுகள் நடக்கலாம். 6. தாய்மாமன் வழியாக உதவிகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஆதரவு தாய்மாமன் குடும்பத்திலிருந்து கிடைக்கலாம். சொத்து, பண உதவி, வழிகாட்டுதல் போன்றவைகளில் அவர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். நீண்ட நாளாக இருந்த பிரச்சனைகள் இன்று தீர்க்கப்படலாம். 7. சமூக பணிகளில் மதிப்புகள் உயரும். சமூக சேவையில் ஈடுபட்டு இருப்பவர்கள் அதிக மரியாதை பெறுவார்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சமூகத்தினால் ஒப்புக்கொள்ளப்படும் நாள்.
முக்கியமான சந்திப்புகள் நடக்கலாம். 8. உத்தியோகத்தில் உயர்வுகள் உண்டாகும். உங்கள் கடின உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். வேலை பாராட்டப்படும். பதவி உயர்வு, வருமான உயர்வு போன்றவற்றுக்கு வாய்ப்பு இருக்கும். மேலதிகாரிகள் உங்கள் திறமைகளை புரிந்து ஆதரிப்பார்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, பயணங்களில் கவனம் தேவை. சுவாதி, திட்டமிட்டு செயல்படவும். விசாகம், மதிப்புகள் உயரும். இன்று செய்ய வேண்டியவை. திட்டமிட்டு செயல்படவும். பயணங்களில் கவனம் செலுத்தவும். உறவினர்களுடன் இணக்கம் கொள்ளவும். சமூக பணிகளில் ஈடுபடவும். பெரியோர்களின் ஆசியை பெறவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. தாராளமாக கடன் வாங்க வேண்டாம். பணியிடத்தில் தவறான முடிவுகள் எடுக்க வேண்டாம். பயணங்களில் கவனக்குறைவாக இருக்க வேண்டாம். புதிய முதலீடுகளை எண்ணிக்கொண்டு செயல்படவும்.